திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி சித்துக்காடு கிராமத்தில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன குண்டலாம்பிகை உடனுறை தாத்திரீஸ்வரர் திருக்கோயில். மதுரையை ஆண்ட சுந்தரபாண்டியனார் சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டது என்பது இங்குள்ள கல்வெட்டுகள் மூலம் அறியப்படுகிறது. கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ள கோயிலானது ஐந்து நிலை கோபுரத்துடன் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. தாத்திரீஸ்வரர் என்கின்ற நெல்லியப்பர் கோயிலில் தல மரமாக நெல்லிமரம் உள்ளது. வடமொழியில் நெல்லிக்கு தாத்ரி என்ற பெயர் இருப்பதால் அந்த பெயரில் இறைவன் அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ பிரசன்னா குந்தலாம்பிகை அம்பாள் சிலை பூந்தோட்டத்தில் கிடைக்கப் பெற்றதால் அம்பாள் பூங்குழலி என்றும் அழைக்கப்படுகின்றார். கோயில் உட்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, கணபதி, சுப்பிரமணியர், லட்சுமி, சரஸ்வதி, ஆதிசங்கரர் உள்ளிட்ட தெய்வங்கள் அமைந்துள்ளனர். சித்தர்களின் சிற்பமும் தத்ரூபமாய் காட்சி தருகின்றன. நந்தியின் சிலை மற்ற தலங்களில் உள்ளதை விட இங்கு சிறப்பானது. சாந்தமான நிலையில் மூக்கணாங்கயிறு இல்லாமல் நந்தி உள்ளது சிறப்பு. காரைக்கால் அம்மையார் திருவலங்காடு கோயிலுக்குச் செல்லும் வழியில் இங்குள்ள இறைவனை தரிசித்துச் சென்றுள்ளார் என்பது வரலாறு. ஜடாமுனி சித்தர், ஸ்ரீ பிராண தீபிகா சித்தர் உள்ளிட்ட பல சித்தர்கள் வழிபட்ட தலமாக இருப்பதால் சித்துக்காடு என்றும் அழைக்கப்படுகிறது. சித்தர்கள் பல வகையான பட்சிகள் வடிவில் இறைவனை தரிசித்து வருவதாக கூறப்படுகிறது. கோயிலில் முக்கிய விழாக்களாக ஆருத்ரா தரிசனம், பங்குனி உத்திரம், ஆடிக்கிருத்திகை, மகா சிவராத்திரி, மார்கழி மாத விசேஷங்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. இக்கோயிலில் வழிபடுவோருக்கு திருமணத் தடை நீங்கும் என்பது ஐதீகம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒன்றான சுவாதி நட்சத்திரத்திற்கு பரிகாரத்தலமாக இக்கோயில் உள்ளது. அம்பாளையும் சிவனையும் வழிபடுவோருக்கு குழந்தை பேறு கிடைக்கும் தலமாகவும் இக்கோயில் அமைந்திருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்திற்கு உகந்ததாக கருதப்படுகிறது. கிரக நிலைகளின் பாதகமான பலன்களைப் போக்க வருடத்திற்கு ஒரு முறையாவது அல்லது அவர்களின் பிறந்த நட்சத்திர நாட்களில் ஸ்ரீ தாத்திரீஸ்வரர் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று கடுமையாக அறிவுறுத்தப்படுகிறது. சைவ வைணவ தத்துவத்தை விளக்கும் வகையில் சுந்தர ராஜ பெருமாள் கோவில் அருகில் அமைந்துள்ளது.